நன்னே நானே நன்னா தன்னே தனன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் கமகங்கோ மகோமங்க கந்தர் கண்ணாடி வளையலும் ஜோதிர் மின்ன.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் என்ன வாடி வேடத்தார் கந்தார் எழிலான வாழையல் செட்டி.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் நெற்றீதனில் பொட்டுமிட்டு கந்தார் நேரான ஒரு மாலை சுங்காணிந்தார்.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் ஊனாங்கோடி பிடுங்கி கந்தார் உற்றதோர் வாழையலை தானே செய்தார்.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் தோல் மாற்றி தோளில் இட்டார் கந்தார் கருத்த கம்பளி மேலே போட்டார்.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் வளையல் வளையல் கந்தார் வள்ளி இருக்கும் பாலன்னாருகே.
செய்தார் தானே நன்னே நானே நன்னா நன்னே தானே நானே நானே நன்னா.
செய்தார் அழுக்கு வளையல் கொடுக்கு வளையல் வேலையுங்க எந்த அழகுக்கேத்த மாரி வளையலை சொல்லி போடுங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பச்சை வளையல் பவள வளையல் என்ன வேலையுங்க அந்த பசுங்காப்பு கோல வளையல் சொல்லி போடுங்க.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் அழுக்கு வளையல் விற்கும் செட்டியார் ஐயா நாங்கள் அணிந்தவுடன் காசுதாரோம் செட்டியார் ஐயா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் பொட்டு வளையல் விற்கும் செட்டியார் ஐயா நாங்கள் போட்டவுடன் காசுதாரோம் செட்டியார் ஐயா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் குலக்கொடியே மாறிக்கொழுந்தே கைய நீட்டடி உந்தன் குணத்துக்கேத்த நெறி வளையல சொல்லி போடுறேன்.
ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானும் நன்னே நானே நானண்ணா.
செய்தார் எந்த ஊரு எந்த தேசம் செட்டியார் ஐயா நீங்கள் இங்கே வந்து வேறும் என்ன சொல்லும் இப்போது.
ஆட தெற்கே வெகுதூரமா எந்த நூறுமே என்னை தென்பழனி நாதன் என்பார் எந்தன் பேருமே.
செய்தார் தாயாரும் என்ன செட்டியார் ஐயா, உங்கள் தந்தையார் பேரும் என்ன சொல்லும் இப்போதே.
அட சிவகாமி அம்மையாராதாயார் என்பாராம் அந்த சிவசங்கரநாதன் அவர் தந்தையாருமே.
செய்தார் கூட போற பூமுண்டோ செட்டியார் ஐயா, நீங்கள் கூட்டி விளையாட ஒரு மைந்தனும் உண்டோ.
அட கூட பிறப்பும் உண்டு கண்ணே கண்மணியே, அவரை குணமுள்ள கணபதியே என்று அழைப்பாராம்.
செய்தார் பொண்ணு வளையல் அணிந்து கொண்டால் வள்ளியே கேளு, உனக்கு எட்டே நாளில் திருமணம் தான் ஆயிரும் பாரு.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நான் அண்ணா, தன்னம் தானே நான் நன்னே நானே நான் அண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
தந்தை.
திகதம் திகதிகதம் தாதா தையம் தையம்.